எல்லாருக்கும் வணக்கம். உலகம் முதல் உள்ளூர் வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பரபரப்பாக பேசப்பட்ட டாப் டென் பிரபலங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம லிஸ்ட்டில் பத்தாவது இடத்துல இருக்கிறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான் ஹனா ரவ்ஹிதி மைபி கிளார்க். நியூசிலாந்து நாடாளுமன்ற உறுப்பினராக மிக இளம் வயதில், அதாவது இருபத்தி ஒரு வயதிலேயே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பெண். அவங்க வந்து ஆக்சுவலாக மாவோரி அப்படிங்கிற ஒரு இனத்தை சேர்ந்தவங்க. அவங்களோட இனம் சார்ந்த ஒரு சட்ட மசோதா நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட போது அந்த மசோதா வந்து அவங்களுடைய இனம், மொழி, கலாச்சாரத்துக்கு எதிராக இருக்கிறதா சொல்லி நாடாளுமன்றத்திலே அவங்களுடைய பாரம்பரிய முறைப்படி நடனமாடி எதிர்ப்பு தெரிவித்தது மட்டும் இல்லை, அந்த மசோதா தொடர்பான பேப்பர்ஸ்லாம் கிழிச்சு போட்டாங்க. நம்ம எல்லாரும் வீடியோவில் பார்த்தோம். ரொம்ப பரபரப்பாக சில நாட்கள் பேசப்பட்ட அவங்க தான் வந்து நம்ம லிஸ்ட்டில் பத்தாவது இடம். நெக்ஸ்ட்டு ஒன்பதாவது இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னா பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த வைபவ் சூரியவன்ஷி. வெறும் பதினாலு வயதே ஆன, அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பிறந்த ஒரு டூ கே கிட் இவர். ஆனால் கிரிக்கெட்டில் அசாத்திய திறமை கொண்ட இவர் என்ன பண்ணார் அப்படின்னா ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் முப்பத்தஞ்சு பாலில் செஞ்சுரி அடித்து எல்லாரையும் ஆச்சரியப்பட வச்சார். அடுத்து நம்ம லிஸ்ட்டில் எட்டாவது இடத்தை பிடிக்கிறது யார் அப்படின்னா மமிதா பைஜு. எஸ், கேரளத்து டூ கே கிட் இளம் நடிகையான இவங்க மலையாளத்தில் பிரேமலு உள்ளிட்ட நிறைய படங்களை நடிச்சிருந்தாலும் தமிழில் வந்து பிரதீப் ரங்கநாதனுடைய டியூட் படத்தில் நடித்தது மூலிமா தமிழ் ரசிகர்களுக்கு வந்து ரொம்பவே பரிச்சயமாயிட்டாங்க. அதுவும் கருத்த மச்சாங்கிற அந்த பழைய பாடலுக்கு புத்துயிர் கொடுத்து அவங்க ஆடின டான்ஸ் வந்து ரொம்பவே பிரபலம், எஸ்பெஷலி இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸ்களுக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் ஏழாவது இடத்தை பிடிக்கிறவர் சௌபின் ஷாஹிர். பிரபல மலையாள நடிகரான இவர் கூலி படத்தில் ஆடின மோனிகா டான்ஸ் சொல்லவே வேணாம், அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்கும். படத்தை பற்றி நிறைய விமர்சனங்கள் அப்போது முன்வைக்கப்பட்டாலும் ஒரு ரஃப் அண்ட் டஃப்பான வில்லனுடைய இன்னொரு சாஃப்ட் கார்னரான ஃபேஸை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணக்கூடிய ஒரு டான்ஸை வந்து அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருப்பார். ஸோ இவருக்கு நாம் கொடுக்குற பிளேஸ் நம்பர் செவன். ஆறாவது இடம் மறுபடியும் ஒரு கிரிக்கெட் பிரபலம் ஜெமிமா ரோட்ரிக்ஸ். மகளிர் உலகக்கோப்பை அரையிறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலிய அணியை வீழ்த்தி ஃபைனலுக்குள்ளே போய் வேர்ல்டு கப்பை இந்தியா வின் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான ரீசனாக இருந்தவங்க ஜெமிமா ரோட்ரிக்ஸ். அஃப்கோர்ஸ் அகைன் ஒரு டூ கே கிட் பிரபலம். நம்ம லிஸ்ட்டில் ஐந்தாவது இடத்தை பிடிக்கக்கூடிய நபர் ஒரு சினிமா பிரபலம் சாய் அபயங்கர். கட்சி சேர அப்படிங்கிற ஆல்பம் சாங் மூலயமா பட்டி தொட்டி எங்கும் பிரபலம் அடைந்த இவர் வந்து சினிமா படங்களுக்கும் இசையமைக்க ஆரம்பித்து டூ கே கிட்ஸ்கள் விரும்பக்கூடிய முக்கியமான ஒரு இசையமைப்பாளர்களில் ஒருவராக இருக்கார். நான்காவது இடம் மோனலிசா போஸ்லே. எஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் தொடக்கத்திலேயே பிரபலமான இவர் வந்து கும்பமேளாவில் பாசிமணி வித்துட்டு இருந்தவர். வசீகரிக்கக்கூடிய இயற்கை அழகின் காரணமாக சினிமாவில் நடிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்றவர். மூன்றாவது இடம் தல அஜித். அஜித் குமார் ஒரு நடிகராக அல்ல, கார் பந்தய வீரராக. எத்தனை கடினமான இக்கட்டான சூழல்கள் வந்தாலும் கார் பந்தயங்களில் அது தொடர்பான நிகழ்வுகளில் பங்கேற்கிறதுல வந்து தல அஜித் என்றைக்குமே சோர்வடைஞ்சதே கிடையாது. உண்மையிலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் விடாமுயற்சிக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணமாக சொல்லக்கூடிய அளவுக்கு சர்வதேச அளவிலான கார் பந்தயங்களில் அசாத்திய முயற்சிகளை செய்தவர் நம்முடைய தல அஜித்.
அடுத்து பரபரப்பாக பேசப்பட்ட பிரபலங்கள் பட்டியலில் இரண்டாவது இடம் former prime minister of Bangladesh Sheikh Hasina. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பங்களாதேஷில் நடந்த மாணவர்கள் போராட்டத்தை ஒடுக்குவதற்காக ஒரு பிரைம் மினிஸ்டராக ஷேக் ஹசீனா அவர்கள் எடுத்த அந்த நடவடிக்கைகளின் காரணமாக அவருக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனை ஒரு மிகப்பெரிய ஒரு ஹாட் டாப்பிக்காக பேசப்பட்டது. முதலாவது இடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பரபரப்பாக பேசப்பட்ட பிரபலங்கள் பட்டியலில் முதலாவது இடம் யாருக்கு அப்படின்னு நாம் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு முக்கியமான விஷயம். நாம் சொல்கிற இந்த பத்து பிரபலங்களில் எட்டு பேரோட செப்பரேட் வீடியோ நம்மளோட சேனலில் இருக்குது. cinescript சேனலில் பொலிட்டிக்கல், ஸ்போர்ட்ஸ், சினிமா, ட்ரெண்டிங் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்லலாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். முதலாவது இடம் தமிழக வெற்றிக் கழகத்தில் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றிக் கழகத்தில் சமீபத்தில் இணைந்த கே ஏ செங்கோட்டையன் அவர்கள். அரசியல் ஆர்வலர்கள் மட்டும் இல்லாமல் அனைத்து தரப்பு மக்களாலும் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு மூத்த அரசியல் தலைவர் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்ததன் மூலமாக பட்டி தொட்டி எங்கும் பரபரப்பாக பேசப்பட்ட கே ஏ செங்கோட்டையன் அவர்கள் தான் நம்ம லிஸ்ட்டில் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கார். ஸோ இந்த டாப் டென் வரிசையில் உங்களுக்கு மிகவும் பிடித்த நபர் யார், அல்லது உங்களுக்கு இந்த ஆர்டர் டென் டு ஒன் வரைக்கும் இந்த ஆர்டர் வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குதா, அல்லது நீங்கள் வேறு எந்த பிரபலத்தையாவது எதிர்பார்த்து அவங்க இந்த லிஸ்ட்டில் வரலையா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் தாராளமாக பகிர்ந்து கொள்ளலாம். Thank you.